ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் ஐந்து ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சரணாகதி பாதையில் மிகப்பெரிய தடை நான் எனது எனும் அகங்காரமும் மமகாரமுமே. இவை காலங்காலமாக உங்களது இயல்பில் பொதிந்து தொடர்ந்து வரும் பிறவிகளின் அனுபவங்களோடு அதன் வேர்கள் மேன்மேலும் ஆழமாக ஊடுருவி கொண்டு வருகின்றன. பகுத்தறிவு மற்றும் பற்றின்மை எனும் இருவகை சலவைத்தூளால் மட்டுமே இவற்றை நீக்க முடியும். பக்தியே பல பிறவிகளாக தொடரும் அழுக்கை நீக்குவதற்கான தண்ணீர். இறை நாமஸ்மரணை, தியானம் மற்றும் யோகம் ஆகியவையே சோப்பு. இவையே அழுக்கை விரைவாகவும் திறமையாகவும் நீக்க உதவும். நிதானமே பிரதானம் என்று கூறுவர். நடப்பது மிகவும் மெதுவானது என குறை கூறப்பட்டாலும் அது மிகவும் பாதுகாப்பான பயண முறைதானே. வேகமான பயணம் ஆபத்தானது. பயணத்தின் வேகம் அதிகமானால் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதிகமாகிறது. பசியாறும் அளவுக்குத்தான் நீங்கள் உண்ண வேண்டுமே தவிர அதிகமாக உண்டால் அஜீரணமாகும். அதை போல ஆன்மீக சாதனையில் முதலடியை எடுத்து வைக்கும் முன் கவனம் செலுத்தி பின் அடுத்த அடியை எடுத்து வைத்து படிப்படியாக முன்னேறுங்கள். ஒரு அடி முன்வைத்து இரண்டு அடி சறுக்கிட வேண்டாம். நம்பிக்கை இல்லை என்றால் வைக்கும் முதலடியே தடுமாறும். எனவே நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். தெய்வீக அருளுரை ஆகஸ்ட் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு. வாழ்க்கையில் எதையும் சாதிப்பதற்கு திட நம்பிக்கை மற்றும் பரிசுத்தமான பிரேமை என்ற இரண்டும் அத்தியாவசியமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.